எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கங்கா நதி அது மேலே போயிட்டு இருக்கோம். ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ இது. கங்கையில் குளித்து நீராடினால் செய்த பாவங்கள் போகும் என்று கூறுவார்கள் அல்லவா? ஆ முத முதல்ல கங்கா ரிவர் எப்படி இருக்கு?
ஆ நல்லா தான் இருக்கு.
ஒரு பத்து நிமிஷம் தான் நின்று அப்படியே கால் உறைஞ்சிரும் உள்ள பிளட் எல்லாம். எனக்கு அங்க புகை புகை நாலு பேர் நிக்கிறாங்களா?
புகையா? அது எதுக்கு குளிர் காயறாங்களா?
குளிர்காயிலடா புனை எரிக்கிறான் ஏதாவது டோமரு.
சார் பாலா படம் எல்லாம் இந்த பக்கம் தான் எடுத்திருக்காங்க.
யாரு
நான் கடவுள் வாங்க காசு பக்கம் போட சொல்றோம்.
நான் கடவுள் காசி பக்கமா?
ஆமா,
है ना?
எங்க சப்பாத்தி களி கிடைக்குது? சப்பாத்தி களி
ஆ ஹிந்தி ஹிந்தி நை மாலூம் நை சாதன்.
हमारा भी आएगा ना? हिंदी नहीं, वीडियो कॉम
நம்ம ஊர்ல சப்பாத்தி களி
Okay
बस।
விற்பாங்களா?
okay.
O
We are we are from south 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 Indians.
ओ आपका जैसा आपको कौन South, but Indian only ना?
Ah South Indians, Indian South Indians from Tamil Nadu from Tamil Nadu.
எனக்கு பிடிக்குது இது. வீட்டில் வாங்கிட்டு
From Tamil Nadu.
Ah
இது வாங்கிட்டு போகணுங்க.
You should know Hindi.
in our school uh, have we have Hindi, but we we not learned.
You not learn.
Uh, at that time we are kids.
I think that that must be a optional language.
பேசுற English.
Ah, optional language, yes.
And you choose what? Which one?
We choose uh, our language only first.
Optional? Okay.
So Tamil language we choose because it is easy for us, no?
Tamil language. Yes, yes, I understand.
So only uh, we choose it.
Nice to meet you.
Nice to meet you. இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலை நோக்கி ஒரு பயணம்.
வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
இந்தியன் கோயில் இருக்குது. ஸோ ஃபேமஸ் தான், ஃபேமஸ் ஆறாம சரி, இங்கே இருக்க ஒரு சிவன் கோயில்
ஃபேமஸ் தான்டா. நம்ம வந்தோம்னா எல்லாமே ஃபேமஸ் தான்.
கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a God gifted child.
நல்லா இருக்குது. இந்த கங்கா ரிவருக்கு நடுவில் ஒரு சிவன் சிலை மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்குது பார்க்க.
யார்ரா அவன்?
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போ மற்ற இடத்துக்கு போன மாதிரி ஃபாரினர்ஸ் இங்கெல்லாம் இல்லை. ஒரு சிவன் சிலை இருக்கும். அண்ட் அந்த சிவன் சிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேயே மகாபாரதம் அந்த இது வச்சுருக்காங்க. கிருஷ்ணர், அர்ஜுனர், அந்த மகாபாரத சீனரி இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க.
இது இல்லை, அது ஜார்க்கண்ட்.
அண்ட் அதே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அனுமர் இது மாதிரி வச்சிருக்காங்க.
அது வேற மாநிலம்டா. அது வேற மாநிலம்டா.
யோகா இது மாதிரி யோகா ஃபெஸ்டிவல்னு சொல்லி யோகா மாதிரி நடத்துறாங்க போல. இந்த இடத்துல அந்த சிவனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஸ்பேஸ்ல தான் அங்கே யோகா செஞ்ச மாதிரி அங்கே ஒரு ஃபோட்டோலாம் வச்சிருக்காங்க. ரஷ் ஆக ஆரம்பிக்குது இந்த ஏரியாவே.
நிக்காதீங்க, நிக்காதீங்க, போங்க.
ஏய் கடையில எல்லாம் அப்புறம் வந்து வாங்கிக்கலாமா? முடியல ரொம்ப. இவ்வளோ நேரம் நல்லா ஃப்ரீயா இருந்துச்சு. இந்த போக போக திரும்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வண்டி அலோவ் பண்றாங்களே தெரியல.
ஆ வண்டி ஸ்டாப் பண்ணிருக்கலாம்.
நடந்து போற பாதை மட்டும்தான் இருக்கு.
ஸோ இங்கிட்டு வெஹிக்கிளே எதுக்கு விடுறாங்கன்னு தெரில. இந்த வண்டியை நிறுத்திருக்கலாம்.
ரஷ்ஷாக வந்துருக்கு இந்த ஏரியாவே.
இப்போ வந்து இங்க வந்து ஃபுல்லா கடை மட்டும்தான் இருக்கு.
வணக்கம் நண்பா.
ஆமா, உள்ள வந்துட்டீங்கன்னா லொக்கேஷன்ல ஃபுல்லாக ஃபுட் ஃபுட் கோர்ட் இருக்கு, ஃபுட் சாப்பாடு
இங்க வேணா பாருங்க, செம்மையா இருக்குங்க.
மாலைக்கு நான் எத்தனை ரூபாய்க்கு
சாப்பிட்றதுக்கு இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்றதுக்கு
ஃபுட் கோர்ட் இருக்கு,
என்ன மாலை வாங்க?
இடம்
மாலை, இந்த ருத்ராட்ச பச்சை மாலை அதெல்லாம் இங்க இருக்கு. வாங்கிக்கலாம், நம்ம வரும்போது வாங்கிக்குவோம்.
எல்லாம்.
மனசு சுத்தமா இருந்தா போதுங்க. கங்கையில தான் பாவத்தை கழிக்கணும்னு இல்லை, மனசு வச்ச எல்லாமே கழியும்.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
ஆமா, இதெல்லாம் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நீங்களா அனுப்பிச்சுக்கோங்க. இந்த பொண்ணுங்களை நம்பி கடைக்குள்ள கூப்பிட்டு வர்றது, இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வர்றது இதுதான் பெரிய பாடு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பியர் ஃபர்ஸ்ட் பியருங்க.
வந்தா அதாவது அந்த கடையில போய் வாங்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, அதை வாங்கவும் மாட்டாங்க. அதை ஆ
சும்மா வேடிக்கை மட்டும் நல்லா பார்ப்பாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நம்ம டைமை தான் உட்காந்து வேஸ்ட் பண்ணுவாங்க.
ஹோட்டல்
நல்லா இருக்குது இங்க இருக்க எல்லாமே. அதுக்கு ரேட்டு கேட்கவே பயமா இருக்குது.
ஃபாரினர்ஸ்.
எங்கடா போற?
மேடம் உள்ள போட்டோ எடுக்கலாம்.
இந்த உள்ள பாத்தீங்கன்னா கோயில், கிருஷ்ணர் கோயில் தானே?
ம்,
அதை வாங்கி போட்டுக்கிறியா வீட்டுல?
இது வேணாம், அதை போட்டுக்கிட்டு
அந்த மஞ்சக்காவி சிவன் பக்தன் அதை போட்டுக்கிட்டேன்னு கேக்குற.
ஹிந்தியில போட்டுருக்கடா. சிவன் பக்தனா தான் இருக்கு, அது வீட்டிலே கிடக்குது. தமிழ்ல இருக்கும். ஆனால் அது
சிவன் அப்படின்னு தமிழ்ல இருக்கணுமா?
ஆ சிவ சிவன் இருக்கு.
சிவ சிவா இதுதான் கோயிலா?
ஆமாம்,
பரவாயில்ல, கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ கைஸ், கோயிலுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த கோயில்.
உள்ள போயிட்டு காட்டுறோம் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாதை இருக்குது. ஸோ இந்த நாங்கள் வந்த பிரிட்ஜ் எப்படி வர்றதுக்கு இன்கமிங்கோ, ஸோ இந்த பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அவுட் கோயிங் மாதிரி எக்ஸிட் வே போல். நான் அஞ்சு மணி ஆகிட்ட போதில் டைம் போகிறதே தெரில. இங்கே நம்ம நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வரோம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் இங்கே ஒரு பொட்டு வச்சிருக்காரு சாமி எல்லாருக்கும்.
ம், எனக்கு நான் வச்சுட்டேன்.
வந்தா உனக்கானா
சின்னதாக இருக்கு, கண்ணாடி படிச்சிருக்கு.
போட்டில் போயிட்டு இருக்கோம். அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போகணும்னா போட்டில் போகலாம்,
ஆ நீச்சல் அடிச்சு போனா ஆமா.
நீச்சல் அடிச்சு போகலாமா? போட்டில் போயிட்டோம். இந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு தேவைக்கு கொஞ்சம் கங்கா நதி எடுத்துக்கிட்டாச்சு. அண்டு இங்கேருந்து நாங்கள் போகணுன்னா ஆட்டோவில் தான் போகணும். ஸோ அங்கிட்டு போட்டிங்கில் போட்டிங்கில் வந்தோம். இங்கிட்டு பிரிட்ஜில் கிராஸ் பண்ணாமல் உங்களுக்கு காட்டியிருப்போம். அதுலேருந்து இங்கிட்டு நீங்கள் மறுபடியும் மேலே போகணுன்னா இங்கேருந்து ஆட்டோவில் தான் போக முடியும். ஏன்னா இந்த சைடு பஸ் அலோ இல்லை. ஸோ பஸ் அலோடு இல்லாதனால போகிறப்ப வரப்போ ஆட்டோவில் தான் போயிட்டு வரணும்.